என் தங்கப்பிள்ளையே, வரமருளக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சந்திர தரிசனத்தோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாளில் ராஜயோகத்தை உனக்கு அள்ளி கொடுப்பதற்காக உன் இல்லத்தின் வாசலில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ என்னை தொட்டு உள்ளே அழைப்பாய் என்ற அதீத நம்பிக்கையில் என் குழந்தையே, நீ அழைக்காமலேயே நான் நிச்சயமாக உன்னை தேடி வருவேன். ஏனென்றால் நீ மட்டும்தான் என்னுடைய பிரியமான குழந்தை. என் தங்கமே, நான் வரும்பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் என்ன எண்ணங்கள் தோன்றுகின்றது? அம்மா இன்று நமக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்து விடுவாளா என்றா, அல்லது நம் தாயானவள் நம்மை காண வந்திருக்கின்றாளே, இது ஒன்றே நமக்கு போதுமே என்றா? என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் நான் உன்னை தேடி வந்து விட்டேன் என்றாலே உன்னுடைய பிரச்சனைகளும் உன்னை விட்டு காணாமல் போகப் போகிறது என்று அர்த்தம்தான். என் தங்கமே, வாழ்க்கையில் அடிபட்ட பிறகுதானே அனைவரின் உண்மையான முகத்தையும் உன்னால் அறிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, கஷ்டத்தின் பொழுதோ உடைந்து உட்கார்ந்திருக்கும் பொழுதோ யாரோ ஒருவரால் உனக்கு ஒரு வாய்ப்போ அல்லது ஒரு உதவியோ கிடைக்கிறது என்றால் அது இந்த வராகி நான் செய்கின்ற உதவி என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. தெய்வம் உன்னை ஒரு பொழுதும் கைவிடுவது கிடையாது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உண்மையாகவே யாரொருவர் நேர்மையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கோபம் அதிகமாக வரத்தான் செய்யும். பொறுமையாக இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இரக்கம் அதிகமாக வரும். துரோகத்தை செய்கின்றவன் நிச்சயமாக மற்றவர்களிடத்தில் நல்லவர் போல நல்லபடியாக நடிக்கத்தானே செய்கின்றான். கண்டுபிடிப்பது எப்படி என்றுதான் என் குழந்தைக்கு இன்னமும் புரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எல்லாமே ஒரு நாள் வெட்ட வெளிச்சமாக உன் கண் முன்னால் நிற்கும். துரோகத்தை செய்தவனும் தானாகவே அதனை ஒப்புக்கொள்கின்ற சூழ்நிலையும் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எல்லாம் இப்படி என்று நீ நினைத்து வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்து ஓட முடியாமல் அத்தனை காயங்களுக்கு பிறகும் மீண்டும் இந்த வாழ்க்கையை எப்படியும் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் நீ நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த முயற்சிதான் மீண்டும் மீண்டும் இந்த தாயானவளை உன்னை தேடி வர வைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, இங்கு நிறைய பேர் ஓடி ஓடி பணத்தை சேர்ப்பது அந்த பணத்தின் மீது கொண்ட ஆசையினால் கிடையாது. தன்னை நம்பியவர்களுக்கும் தன்னை மட்டுமே சார்ந்து இருப்பவர்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக மட்டுமே அந்த பணத்தை தேடி ஓடுகின்றார்கள். ஆனால் சுற்றி இருப்பவன் எல்லாம் என்ன சொல்வான் தெரியுமா? பணம் பணம் என்று இவன் செத்து கொண்டிருக்கிறான் என்று. ஆனால் அந்த பணம் இல்லை என்றால் நம்மை நம்பி இருப்பவர்களின் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க முடியாது என்பது ஓடுகின்ற ஒருவனுக்கு மட்டுமே தெரிந்த விஷயமாகும். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய இளமை கழிந்து கொண்டே இருக்கின்றது, உன்னுடைய முதுமை கூடிக்கொண்டே இருக்கின்றது. அதனால் செய்ய வேண்டியதையெல்லாம் அந்தந்த காலத்தில் நீ செய்துவிட வேண்டும். என் குழந்தை, உனக்கு அம்மா பல முறை சொல்லியிருக்கின்றேன், இந்த காலம் உன்னுடைய கையில் இல்லை, அந்த காலத்தின் கையில்தான் நீ இருக்கின்றாய். அதனால் கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ சரியானதாகவும் உனக்கானதாகவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவசியம் இல்லாதவரிடத்தில் ஒரு பொழுதுமே எந்த ஒரு உண்மையையுமே நீ சொல்லாதே. பேச வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் கொட்டி தீர்க்காதே. அவசியமானவர்கள், இவர்கள் உனக்கு வாழ்க்கையில் முக்கியமானவர்கள் என்று யார் இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் ஒரு பொழுதும் பொய்யை சொல்லாதே. ஏனென்றால் இந்த இரண்டுமே ஒரு நாள் காயங்களை கொடுக்கக்கூடியது என்பதனை மறந்து விடாதே. ஏனென்றால் தேவையில்லாதவர்களிடத்தில் உண்மையை சொல்லி அது மற்றவர்களுக்கு சென்று சேர்வதை விட உண்மையாக நேசிக்கின்றவர்களிடத்திலேயே அந்த உண்மையை நீ சொல்லிவிட்டாய் என்றால் அது உன்னுடைய உறவை இன்னமும் அதிகமாக பலப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த நாளில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக மனதிற்குள் புரிந்து கொள். உனக்கு வேண்டியவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீ சொல்லாமல் இன்னொருவர் வந்து உன்னை பற்றி சொல்லி தெரிவிப்பதாக இருக்கக்கூடாது. நீயே எல்லாவற்றையும் முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் நமக்கு உரிமையானவர்கள் பற்றிய விஷயத்தை அவர்கள் சொல்லாமல் இன்னொருவர் சொல்கின்றார்களே, அப்படியானால் இந்த வாழ்க்கையில் என்ன உண்மைத்தன்மை இருக்கின்றது என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். அதனால் என் பிள்ளை எப்பொழுதுமே ஒளிவு மறைவில்லாமல் வெளிப்படையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். சிலர் அதனை வெளிக்காட்டி விடுகின்றார்கள், சிலர் அதனை மறைத்து வைத்து வாழ்கின்றார்கள். என் தங்கமே, கற்றுக்கொண்டிருப்பதை ஒரு பொழுதுமே நீ நிறுத்தி விடாதே. ஏனென்றால் கற்று தருவதை வாழ்க்கை ஒரு பொழுதும் நிறுத்துவதில்லை அல்லவா? நீ நின்று விட்டாய் என்பதற்காக வாழ்க்கை உனக்கு அதை சொல்லித்தராமல் போய்விடப் போகின்றதா? நிச்சயமாக இந்த வாழ்க்கை அதனுடைய நேரத்தை அது சரியாக பயன்படுத்தி கொண்டிருப்பது போல அதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீயும் உனக்கான நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்.
என் தங்கமே, பதிலுக்கு பதில் பேசுவதுதான் சாமர்த்தியம் என்று நினைக்காதே. ஏனென்றால் எவனொருவன் எதிரில் நிற்கின்றவன் குணத்தை புரிந்து கொண்டு அமைதியாக செல்கின்றானோ அதுதான் மிகவும் அதிகபட்ச சாமர்த்தியம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் ஒரு நாளுமே திருந்த மாட்டார்கள். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடப்பவை எல்லாமே உனக்கானதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. நல்ல விஷயங்களை என் குழந்தை அடைய வேண்டும் என்று இன்று உனக்கு விதி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதை நினைத்தும் பயப்படாதே. செய்ய நினைக்கின்ற செயலை தயக்கமில்லாமல் துணிவோடு செய். சரி என்று உன் மனதிற்கு பட்டுவிட்ட பிறகு அங்கே உனக்கு எந்த ஒரு குழப்பமும் தேவை கிடையாது. என் தங்கமே, இங்கே நிறைய பேர் சில விஷயங்களை தெளிவாகவே உணர்ந்திருக்கின்றார்கள். அது என்ன தெரியுமா? ஒருவரிடத்தில் கோபப்படுவதற்கு முன்பாக ஒரு நொடி யோசிக்கின்றார்கள். மீண்டும் இவர்கள் முகத்தில் நாம் எப்படி விழிப்பது? இவர்களை தேவையில்லாத வார்த்தைகளால் பேசிவிட்டால் மீண்டும் இவர்களையோ இவர்கள் சார்ந்தவர்களையோ நம்மால் எப்படி பார்க்க முடியும் என்று சிந்திக்கின்றார்கள். அந்த சிந்தனைதான் அவர்களினுடைய கோபத்தை அந்த நேரத்தில் கட்டுப்படுத்தி அவர்களை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, பணத்தை பார்த்து பார்த்து கொடு, உணவை பார்க்காமல் கொடு. ஏனெனில் அடுத்தவனின் பசியை உன்னால் பார்க்கவோ அறியவோ முடியாது. அதனால் நீயும் பார்க்காமல் அவர்களுக்கு அள்ளி கொடுப்பாயானால் அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு நாள் உனக்கு மன நிறைவையும் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எதுவுமே இல்லாமல் பிறந்து வாழ்க்கையில் அது வேண்டும் இது வேண்டும் என்று அலைந்து திரிந்து கடைசியில் எதுவுமே நமக்கு நிரந்தரமில்லை, போகும் பொழுது நாம் எதையும் கொண்டு செல்ல போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக வாழ நீ தெரிந்து கொண்டாய் என்பதை முதலில் நீயே புரிந்து கொள். எல்லா விதமான அனுபவங்களும் உனக்கு ஏற்கனவே கிடைத்துவிட்டது. எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளும் பொழுது நல்லவனாக தெரிகின்ற நாம் ஒருவரை எதிர்த்து ஒரு கேள்வியினை கேட்டுவிட்டால் அடுத்த நொடியே கெட்டவனாக மாறிவிடுகின்றோம். கெட்டவனாக்குகிறார்கள் என்பதற்காக மனதில் படுகின்ற கேள்வியை தவறென்று தெரிந்தும் கேட்காமல் விலகிச் சென்று விடாதே. அப்படி ஒரு நல்ல பெயர் ஒரு பொழுதும் தேவையில்லை.
புண்ணியத்தை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பிறருக்கு ஒரு பொழுதும் பாவத்தை செய்து விடாதே. அதற்கான பலனை நீ மட்டுமல்ல, உன்னுடைய தலைமுறையே அனுபவிக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நல்ல நாளில் நீ சந்திர பகவானை தரிசனம் செய்து உனக்கான வேண்டுதலை அவரிடம் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வராகி உன் இல்லத்தில் நின்று உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பேன் என்று இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்கினை தருகின்றேன். என் குழந்தை, நீ நினைத்தது போல இந்த நாளை உனக்கானதாக்க உன்னால் முடியும். உன்னால் முடியாத எந்த ஒரு காரியமும் வேறு யாராலும் முடியாது என்ற நம்பிக்கையை கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.